சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai, Thirukkadaiyur, Tharangambadi சுற்றுவட்டார பகுதிகளில் முப்பதாயிரம் ஏக்கர் சம்பா சாகுபடி தண்ணீரில் சாய்ந்து பாதிப்படைந்துள்ளது. அறுவடைக்கு தயாரான பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஏக்கர் சம்பா சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. காவிரி நீர் உரிய நேரத்தில் வந்து சேராததால் மழையை நம்பி பெரும்பாலான விவசாயிகள் காலம் கடந்து சம்பா சாகுபடி செய்திருந்தனர். இந்த ஆண்டு பருவமழையில் தப்பிய பயிர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு புகையான் தாக்குதலால் பாதிப்படைந்தது. இதனால் கூடுதல் செலவு செய்து மருந்துகள் அடித்து பயிர்களை விவசாயிகள் காப்பாற்றினர். இந்நிலையில் கனமழை காரணமாக மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, செம்பனார்கோவில், திருக்கடையூர், சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடைக்கு தயாரான சுமார் முப்பதாயிரம் ஏக்கர் சம்பா பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்து மூழ்கியுள்ளன. மயிலாடுதுறையில் பதினொன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழையும் தரங்கம்பாடியில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ள நிலையில் மேலும் மழை நீடிக்கும் என்பதால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். வடிகால்கள் முறையாக தூர்வாரப்படாததால் தண்ணீர் வடிவதில் காலதாமதம் ஏற்படும் என அச்சம் தெரிவிக்கும் விவசாயிகள் பயிர்கள் முளைக்க தொடங்கினால் முழுவதும் அழிந்து பயிர்களை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்படும் எனவும் தெரிவித்தனர். தண்ணீர் வடிந்தாலும் அறுவடை செய்ய கூடுதல் தொகை செலவாகும் நிலையில் உரிய மகசூல் கிடைக்காது என்பதால் பாதிக்கப்பட்ட பயிர்களை ஆய்வு செய்து முழு காப்பீடு தொகை வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த வருடம் சம்பா சா சாகுபடி பயிர் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் சாகு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பயிர்களை வந்து கிட்ட பருவமழை பெஞ்சதுனால அதில் வந்து பயிர் கொஞ்சம் பாய்ச்சிடுச்சு. இல்லை தண்ணியில் மூழ்கி சாதாரணமாக இருந்துச்சு. அது மருந்து கொடுத்து கொஞ்சம் ஓரளவு தயார் நிலை கொண்டாந்தோம். இப்போ இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வந்து புகையான் தாக்குதல் இந்த வருடம் கடுமையாக இருந்தது. இந்த புகையான் தாக்குதலே பயிர் மகசூல் கொஞ்சம் எல்லாம் பதறா போயிடுச்சு. நெல்லெல்லாம் மிச்சம் உள்ள பயிரானால நான் காந்து பண்ணி அறுவடை ரெடி பண்ணி தரணும். இப்போ நேற்று பெய்த ஒரு நாள் மழையினால் இப்போ கருது எல்லாமே கீழே தண்ணியில் படுத்து கிடக்குது. நீங்களே பார்த்தீங்க, ஒரு அடி தண்ணீர் கிடக்குது. இப்போ இதை அறக்கணும்னா இப்படி ஒரு வாரம் அவங்க தண்ணி வடிக்கிறதுக்கு. இதை அறக்கும் போது முளைச்சி போடும், முளைச்சி நாத்தாயிடும். அறுத்தாலும் அரசாங்கமோ டிபிசி எடுக்கவும் மாட்டாங்க, தனியாரும் எடுக்க மாட்டாங்க நெல்லில். இதை விவசாயம் ரொம்ப பாதிக்கப்படுறதுனால வட வட இந்த இயற்கை சீற்றதுனால விவசாயம் பாதிக்கப்படுறது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு தடுப்பு நடவடிக்கை அரசாங்கம் எதுவும் மேற்கொள்ளணும். எங்களுக்கு வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் தொகை கிடைக்க மாட்டேங்குது. இந்த வருஷம்னாலும் இன்சூரன்ஸ் தொகை முழுமையாக எல்லா விவசாயம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கிடைச்சாலே விவசாயியோட வாழ்வாதாரம் கிடைக்கும். இல்லைன்னா விவசாயம் இந்த வருஷமாக கடன் மேலே கடன் சும்மா ஏறி அதால் ரொம்ப துயருக்கு ஆளாகும். தமிழ் அரசு கேட்டுக்கொள்கிறோம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.